ஹாய்ங்க, இன்றைக்கி நைட்டு இட்லியா தோசையான்னு கன்ஃபியூஸ் பண்ணுறதை விட அதுக்கு என்ன சட்னி வைக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்ருப்பீங்க. இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி சட்னி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டில் அப்படியே அசந்துருவீங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸுங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் இது என்ன சட்னி அப்படிங்கிறத நீங்கள் கேரட் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கேரட் சட்னி தான். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா செவந்து வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, பெரிய வெங்காயம் இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. கேரட் வந்து ரெண்டு கேரட், சின்ன சைஸ் கேரட் ரெண்டு எடுத்திருக்கேன். அதுவே போதும். ஏன்னா கேரட்டோட டேஸ்ட் வந்து ஓவராக இருந்தது அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு சின்ன சைஸ் கேரட் இருந்தாலே போதும். இப்போ வெங்காயத்தை மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் இல்லை, சும்மா லைட்டாக வதங்கினாலே போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே வதங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேரட் சேர்த்திக்கலாம். ஸோ நான் அந்த கேரட்டோட அளவு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கேரட் ஜாஸ்தி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சட்னி வந்து ஸ்வீட்னஸ் மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து கேரட்டை கம்மி பண்ணியிருக்கேன். அண்ட் மிளகாவுமே நான் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ஓவராக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கக்கூடாது, காஞ்ச மிளகாய் தான் சேர்த்திக்கணும். ஸோ இப்போ கேரட்டும் வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டு, இவ்வளோ தான். இதுக்கு புளி அதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவ்வளோ தான். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறது மட்டும்தான் வேலை. அவ்வளோதான். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சா. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். உப்பு வந்து மறக்காமல் பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள் சட்னி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வழக்கம் போல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா செவந்து வந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து சட்னி கூட மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம கமன்னு கேரட் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இதோட கலர் தான் அதோட மெயின் அட்ராக்ஷனாக இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க வந்து யோசிப்பாங்க, கேரட்டில் எப்படி சட்னி செய்கிறது, இதில் நல்லா இருக்குமா அப்படின்னு. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குட்டி குட்டியாக தோசை ஊற்றிட்டு இந்த சட்னியை வச்சு அப்படியே தோசையில் டிப் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறதுக்கு என்னங்க, நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம போய் தோசை ஊற்றி சாப்பிட்லாம். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thank you.